அதாவது மூணாம் இடமும் நாலாம் இடமும் புதன் அல்லது சந்திரன், இந்த ரெண்டுமே ஒரே கட்டத்திலேயோ அல்லது ஒன்றுக்கொன்று தொடர்புலேயோ இருக்கும் பொழுது, அதோடைய பார்வை இருக்கும் பொழுது அவங்களுக்கு இயற்கையாகவே வந்து சொட்டை விழுகிறது, முடி வந்து கொட்டுறது, முடி சார்ந்த பிரச்சனை. சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புழு வெட்டுன்னு சொல்லுவாங்க, புழு வெட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆஹ் புழுவெட்டு.
அப்போ அவங்களுக்கெல்லாம் அடிக்கடி சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா மொட்டை எடுத்துகிட்டே எடுத்து விட்டுருவாங்க. மொட்டை எடுத்து விட்டோம்னா அந்த புழு வெட்டு ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கும். இது இதை தாண்டி ஜீன் ரீதியாகவும் இந்த பிரச்சனையை மரபு ரீதியான சிக்கலை நம்ம பார்க்குறோம். அப்பாவுக்கோ தாத்தாவுக்கோ சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி வழுக்கு விழுகும், சிலருக்கு இந்த உச்சந்தலை மட்டும் அது பண சொட்டைன்னு சொல்லுவாங்க.
ஆஹ் உச்சந்தலையில இருக்கும்.
அப்போது இப்போ இருக்கக்கூடிய இந்த இந்த காலகட்டத்தில் இந்த முடி தொடர்பான விஷயத்தில் நிறைய நிறைய பேர் செலவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த முடி நட்டுக்கிறாங்க, விக்கு வச்சுக்கிறாங்க.
கரெக்டா இந்த பகுதி, இந்த கிரவுன் பார்த்தா இந்த இந்த பின்மண்டையா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா வந்து முடி கம்மியாயிட்டே வரதை பார்க்கலாம்.
ஆமாங்க, இது
பார்த்தா அவங்க அப்பாவுக்கும் அது இருக்கும், அவங்க தாத்தாக்கு அந்த மாதிரி இருக்கும். சோ இந்த மாதிரி வரது வந்து தவிர்க்க முடியாதா சார்?
தவிர்க்கவே முடியாதுங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொட்டை விழுகிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன அந்த இடத்துல சொட்டை விழுகிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சொந்த தொழில் பார்க்குறவங்க. பொதுவாக தலையின் முடின்னு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா கரிச அதாவது இரும்பு சத்து குறைபாடுனால வருது அப்படின்னு தான் நம்ம சொல்கிறாங்க.
ம்
அப்படிங்கும் பொழுது கரிசலாங்கண்ணி கரிசலாங்கண்ணி தைலம்
கரிசலாங்கண்ணில வெள்ளையா மஞ்சளா?
எள்ளு எது வேணால் எடுத்துக்கலாங்க.
ம்
சொட்டை விழுந்ததில் முடி வளருமான்னா வளராதுங்க, வளராது.
வளராது.
அப்படி எங்கே எந்த ஒரு வைத்திய முறையும் இல்லை,
அட்லீஸ்ட் வரப்போ இருக்கக்கூடிய முடிகளுக்கும் புதுசா முளைக்கிற முடியும் தப்பிச்சுக்கும்.
தப்பிச்சு இருக்கதை காப்பாற்றிக்கலாம்.
வணக்கம் மக்களே, welcome to Aanmiga Ula. So இன்னைக்கு நம்ம கூட வந்து மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் சார் இருக்காரு. இந்த பதிவுல வந்து மக்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பத்தி தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். தலைமுடி, அதாவது தலைமுடி சார்ந்த பிரச்சனைகள். சில பேருக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப முப்பது வயசுலயே வந்து வழுக்கை விழுந்துரும், சில பேருக்கு வந்து அடர்த்தி குறைஞ்சிரும், காரணமே இல்லாம முடி பயங்கரமா கொட்டும். சோ ஜாதகத்துல என்ன விஷயங்கள் உங்களுக்கு வந்து பாதகமா இருந்துச்சுன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த முடி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது இல்லையா? ஜாதகத்துல எது பலமா இருந்தா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் சார்?
அதாவது முடி கொட்டுறது கேட்குறீங்க. முடி கொட்டுறது அல்ல
ஆஹ் முடி கொட்டுறது, வழுக்கை விழுறது. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சில பேருக்கு வந்து இந்த நடு வகுடுல மட்டும் மண்டை ஒரு மாதிரி போயிட்டே இருக்கும், கேட்டா அது பேட்டர்ன் பேல்னஸ் அப்படின்வாங்க. இது போன்ற பிரச்சனைகள் எதனால வருது?
ஒரு ஜாதகத்துலங்க,
ம்
அதாவது மூணாம் இடமும் நாலாம் இடமும் புதன் அல்லது சந்திரன், இந்த ரெண்டுமே ஒரே கட்டத்திலேயோ அல்லது ஒன்றுக்கொன்று தொடர்புலேயோ இருக்கும் பொழுது, அதோடைய பார்வை இருக்கும் பொழுது அவங்களுக்கு இயற்கையாகவே வந்து சொட்டை விழுகிறது, முடி வந்து கொட்டுறது அல்லது முடி வந்து அடர்த்தி குறைவாக இருக்கிறது, இது எல்லாமே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இது அப்போ வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்துக்கு மூன்றாம் இடமும் நாலாம் இடமும் கிரகங்கள் அடுக்கும் பொழுது புதனும் சந்திரனும் சேர்ந்து இருந்துச்சுன்னா அவங்களுக்கு முடி தொடர்பான சிக்கல் வர்றதையும் பார்க்குறோம். பாரம்பரிய ஜோதிட முறை என்ன சொல்கிறாங்கன்னா முடியை வந்து கேதுன்னு சொல்கிறாங்க. அந்த கேதுவும் வந்து இதோட தொடர்பாச்சு அப்படின்னா அவங்களுக்கு முடி சார்ந்த பிரச்சனை. சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புழு வெட்டுன்னு சொல்லுவாங்க, புழு வெட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆஹ் புழுவெட்டு.
அப்போ அவங்களுக்கெல்லாம் அடிக்கடி சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா மொட்டை எடுத்துகிட்டே எடுத்து விட்டுருவாங்க. மொட்டை எடுத்து விட்டோம்னா அந்த புழு வெட்டு ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கும் அப்படின்னு எடுத்து விட்டுருவாங்க. இது எல்லாமே புதன் சந்திரன் கேது காம்பினேஷனில் இருக்கிறவங்களுக்கு இந்த சிக்கல் இருக்கிறத நம்ம எல்லா ஜாதகத்துலேயும் தொடர்ந்து பார்க்குறோங்க.
ஓகே சார், இப்போ முடி வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் கேது இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா வரும்னு சொல்றீங்கல்ல. சில பேர் சொல்லுவாங்க எனக்கு வந்து எதுவுமே இல்லையே, நீங்க சொல்ற அத்தனையுமே என்னோட ஜாதகத்துல இருக்கு, ஆனா எனக்கு வரலையே வரலையேன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சோ அவங்களுக்கு வராதுன்னு ஏதாவது இருக்கா, இல்ல ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல வருமா?
ஆமாம், கரெக்டுங்க. இப்போ ஜாதக ரீதியாக கேட்கும் பொழுது நான் தொடர்ந்து பார்க்கும் பொழுது இது அனுபவத்தில் எடுக்கிறோம். பட் இதெல்லாம் இருந்தாலும் கூட எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கும்போது பரவாயில்ல, நல்ல விஷயந்தான். இது இதை தாண்டி ஜீன் ரீதியாகவும் இந்த பிரச்சனையை மரபு ரீதியான சிக்கலை நம்ம பார்க்குறோம். அப்பாவுக்கோ தாத்தாவுக்கோ சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி வழுக்கு விழுகும், சிலருக்கு இந்த உச்சந்தலை மட்டும் அது பண சொட்டைன்னு சொல்லுவாங்க.
ஆஹ் உச்சந்தலையில இருக்கும். ஆஹ்
எது எப்படி இருந்தாலும் சரிங்க, அந்த மாதிரி சொட்டையும் கூட விழுகுது. அப்போ மர எந்த பிரச்சனை எதுவுமே இல்லைனாலும் கூட இப்போ நீங்கள் கேட்டீங்க, நீங்கள் சொன்ன ஜாதக ரீதியான சிக்கல் எல்லாத்துலேயும் என்கிட்ட இருக்குது, ஆனால் எனக்கு சொட்டை விழுகலை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இதையே நம்ம இப்படி பார்க்கலாம், நான் சொன்ன இந்த பிரச்சனை எதுவுமே இல்லாமையும் இருக்கவங்களுக்கு வருது தானே.
ஆமா,
அப்போ இது வந்து மரபு ரீதியான சிக்கலையும் கொடுக்குது. அப்போது இப்போ இருக்கக்கூடிய இந்த இந்த காலகட்டத்தில் இந்த முடி தொடர்பான விஷயத்தில் நிறைய நிறைய பேர் செலவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த முடி நட்டுக்கிறாங்க, விக்கு வச்சுக்கிறாங்க, வெளியில் வந்து நம்மளை எக்ஸ்போஸ் பண்ண வெளிப்படுத்துகிற தன்மையை வந்து நல்லபடியாக காமிச்சுக்கணும் அப்படின்றதுக்காக வந்து நிறையா கலர் சாயங்கள்லாம் பூசிக்கிறாங்க இல்லைங்களா. என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் தேவையில்லை. ஆனால் அதுக்கு தேவை இப்போ மீடியா பீப்புள்ஸ் இருக்கிறாங்க, அல்லது பொதுமக்களை அணுகக்கூடிய துறையில் இருக்கிறவங்க எல்லாருமே இப்போ நம்ம வரும்போது பார்க்குறோம், ஓலா ஊபர்லாம் ஓட்டுறாங்க இல்லைங்களா. இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருந்தால் தான் கஸ்டமரே அவங்கள்ட்ட வர்றாங்க. இல்லை வெள்ள முடியா இருக்குது, வயதானவங்களாக இருக்காங்க, இவங்கெல்லாம் வச்சு எப்படி நம்ம ஓட்டுறது அப்படின்ற மாதிரி சில கம்பெனிகள்லேயே வந்து அவங்கள அவாய்ட் பண்ணுறாங்க இல்லைங்களா. அப்போ அவங்க தன்னுடைய தொழில் தேவைக்காக இந்த மாதிரி மாற்று வைத்தியத்துக்காக முடி நட்டுக்கிறதா இருக்கட்டும், கலர் சாயம் பூசிக்கிறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அவங்க போகிறாங்க. தேவை இருக்கும் பட்சத்தில் அது பண்ணிக்கட்டும், அது தப்பு கிடையாது. ஆனால் ஜாதக ரீதியாக நான் சொன்ன அமைப்புகள் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு சொட்டை விழுகிறதோ முடி கொட்டுறதோ முடி சார்ந்த விஷயத்துலேயோ சிக்கல் வர்றதை பார்க்குறோம். இந்த அமைப்பு இல்லாதவங்களுக்கு வருது அப்படின்னா மரபணு ரீதியான சிக்கல் தாங்க இது.
இந்த பண சொட்டை அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இதை வந்து நான் சமீப காலமா சில வாலிப பசங்க கிட்ட பாத்துக்கிட்டு இருக்கேன். அதாவது ஃப்ரண்ட்ல முடி நல்லா அடர்த்தியா இருக்கும், கரெக்டா இந்த பகுதி இந்த கிரவுன் பார்த்தா இந்த இந்த பின்மண்டையா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா வந்து முடி கம்மியாயிட்டே வரதை பார்க்கலாம்.
ஆமாங்க, இது
பார்த்தா அவங்க அப்பாவுக்கும் அது இருக்கும், அவங்க தாத்தாக்கு அந்த மாதிரி இருக்கும். சோ இந்த மாதிரி வரது வந்து தவிர்க்க முடியாதா சார்?
தவிர்க்கவே முடியாதுங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொட்டை விழுகிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன அந்த இடத்துல சொட்டை விழுகிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சொந்த தொழில் பார்க்குறவங்க, அரசு வேலை பார்க்குறவங்க, அல்லது அரசியலில் ஈடுபாடு ஈடுபாடு இருக்கிறவங்க, இவங்களுக்கு தான் இது நடக்கும். அப்போது ஒரு ஜாதகத்தில் சூரியன் பலமாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் நீங்கள் சொன்ன அந்த இடத்துல மட்டும் சொட்டை விழுகும். இது பண சொட்டை அப்படிங்கிறத விட, அப்போ இந்த இவங்களுக்குள்ள சொட்டை விழுந்துச்சுன்னா பணம் வருமா அப்படின்னு கேட்கக்கூடாது. அந்த இடத்துல சொட்டை விழுந்துச்சுன்னா அவங்களுக்கு பெரும்பாலும் பண தேவைகள் பண தேவைகள் சரி பண்ணிக்கக்கூடிய அமைப்பில் தான் அவங்க இருக்கிறாங்க.
ம்
பெரும்பாலும் வந்து ஃபினான்ஷியலாக அவங்க ஸ்ட்ரகிள் ஆகுறது இல்லை இல்லைங்களா? அப்படின்னா அவங்க வந்து சொந்தமாக தொழில் பார்க்குறாங்க, அரசு வேலையில் இருக்கிறாங்க, அரசியலில் ஈடுபடுறாங்க இல்லைங்களா? அப்போ சூரியன் பலமாக இருக்கவங்களுக்கு அந்த மாதிரி வருது. இயற்கையாகவே இவங்க சொந்த தொழில் பண்ணுறதுல ஆர்வமாக இருக்கிறாங்க.
ம் ம்
அப்போ இதில் பணம் வருமா பணம் வராதா அப்படிங்கிறத விட பண தேவைகள் வரும் வந்தாலும் கூட அதை அவங்க சரி பண்ணிக்கக்கூடிய திறமை இருக்கிறவங்களுக்கு இந்த இடத்துல சொட்டை விழுகிறதை நம்ம தொடர்ந்து பார்க்குறோம்.
ஓகே, இப்போ நீங்க இந்த மாதிரியான விஷயங்கள் சொன்னீங்க இல்லையா, மருத்துவ ரீதியா இப்போ நீங்க மருத்துவ ஜோதிடரா இருக்கிறதுனால என்ன மாதிரியான உணவை நம்ம எடுத்துக்கிட்டாலோ இல்ல என்ன மாதிரியான தைலத்தை நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டா ஹேர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் சார்?
பொதுவாக தலையின் முடின்னு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா கரிச அதாவது இரும்பு சத்து குறைபாடுனால வருது அப்படின்னு தான் நம்ம சொல்கிறாங்க.
ம்
அப்படிங்கும் பொழுது கரிசலாங்கண்ணி கரிசலாங்கண்ணி தைலம்
கரிசலாங்கண்ணில வெள்ளையா மஞ்சளா?
எள்ளு எது வேணால் எடுத்துக்கலாங்க.
ம்
கரிசலாங்கண்ணிங்கிறது பொதுவானதான். நீங்கள் வெள்ளை எடுத்துட்டாலும் சரி மஞ்சள் எடுத்துட்டாலும் சரிங்க, ரெண்டுமே வந்து வேறு வேறு மருத்துவ குணம் கொண்டாலும் இந்த விஷயத்துக்கு பொதுவான பொதுவாகவே இந்த வேலையை செய்யும். அப்போ அந்த அவுரி பொடிங்கிறாங்க, அவுரி பொடி, ஆம்லா, இந்த மாதிரி விஷயங்களை, கருவேப்பிலை, இது எல்லாமே வந்து பயன்படுத்தலாம். இது இதில் வெந்தயம் இதெல்லாமே எடுத்து வந்து தைலங்கள் காய்ச்சி, அதாவது நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இதை மூணுமே வந்து சேர்க்கணும். இந்த மூணுமே சேர்த்து காய்ச்சி அவங்க தலைக்கு அப்ளை பண்ணும் பொழுது கண்டிப்பாக முடி சார்ந்த விஷயத்தில் நல்லாவே முன்னேற்றம் ஏற்படுறத நம்ம பார்க்குறோம். சரி, இப்போ இது வந்து முடி கொட்டுறதை நிப்பாட்டுமா அப்படின்னா ஆமாம், முடி கொட்டுறதை நிப்பாட்டும். ஆனால் சொட்டை விழுந்ததில் முடி வளருமான்னா வளராதுங்க, வளராது.
வளராது.
அப்படி எங்கே எந்த ஒரு வைத்திய முறையும் இல்லை.
அட்லீஸ்ட் வரப்போ இருக்கக்கூடிய முடிகளுக்கும் புதுசா முளைக்கிற முடியும் தப்பிச்சுக்கும்.
தப்பிச்சு இருக்கதை காப்பாற்றிக்கலாம், அவ்வளோதானே தவிர மற்றபடி விழுந்ததை சொட்டை விழுந்ததை நம்ம வந்து அது ஒன்றுமே பண்ண முடியாதுங்க.
ம் மருதாணி சார், அதாவது மருதாணியை வந்து நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, மருதாணியை தலைக்கு போட்டுக்கிட்டா வந்து சாயம் பிடிச்ச மாதிரி ஆயிடுது அப்படின்றாங்க.
ம்
ஆனா மருதாணியை பச்சை அந்த இலையை எடுத்து மிக்சியில அரைச்சி தலைக்கு தேய்ச்சிட்டு வந்தா நல்லதுன்றாங்க. இது எது சார், எப்படி சார் பண்றது?
இப்போ இது முடி சார்ந்த விஷயத்தை பேசும்பொழுது முடி கொட்டுது, வழுக்க விழுகுது, அல்லது முடி வெள்ளையாயிடுது, எல்லாம் இருக்குது இல்லைங்களா? இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்க மருதாணி, நான் சொன்ன கரிசலாங்கண்ணி, எல்லா முறையும் வெந்தயம், இது எல்லாமே என்னத்தை சொல்லுது அப்படின்னா இது எல்லாமே குளிர்ச்சிக்கான மருத்துவம் இருக்க மூலிகைகள் இல்லைங்களா? அப்போ தலையை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கிறது மூலமாக இந்த முடி கொட்டுறதை நிப்பாட்டலாங்கிறதான் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வைத்தியம் இல்லைங்களா? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவு அவ்வளோதான். அப்போ முடியை வந்து அல்லது தலையை வந்து உடலை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுங்கிற ஒரு பேசிக்கில் தான் நம்ம இது எல்லாமே சொல்லிட்டு இருக்கோமே தவிர இதுக்கும் முடிக்கு எந்த சம்மந்தமும் இல்லைங்க. வெளியில் தடவுறதால சாயம் பிடிக்கதானா சாயம் பிடிக்கத்தான் செய்யும். ஆனால் நம்ம உள்ளுக்குள்ள மருந்து இதெல்லாம் எடுத்துக்கிறோம் இல்லைங்களா, இன்டாக்காக எடுத்துக்கிறோம் இல்லைங்களா, இதன் மூலமாகத்தான் சத்துக்கள் உற்பத்தியாகி அந்த வேர்கள் வந்து ஸ்ட்ராங் ஆகுது. வெளியில் தடவுறதுனால ஒன்றும் பெருசாக ஒன்றும் டிஃப்ரெண்ட் ஆகுறதில்ல. வேணால் கலர் வேணால் சாயமாக மாறலாமே தவிர முடி கொட்டுறதோ எதுவுமே வந்து உள்ளுக்குள்ளே அவங்க எந்த அளவுக்கு எடுத்துக்கிறாங்க, உடம்பு எந்த அளவுக்கு குளிர்ச்சியாக வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமே தவிர வேற ஒன்றுமே இல்லைங்க இதில்.
கடைசியா ஒரு கேள்வி சார். வெந்தயம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது முடிகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெந்தயத்தை நைட்டே ஊற வச்சு காலங்கத்தால் அந்த தண்ணியோடய வந்து மிக்சியில அரைச்சு தலைக்கு தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா முடி நல்லா இருக்கும்ன்றாங்க. இது உண்மையா சார்?
ஆமாங்க. வெந்தயம்னு என்னங்க முதல்ல அது என்ன பிரிச்சுக்கணும். நம்ம ஆளுக்கு எல்லாத்துக்குமே காரணம் வச்சுக்கிறாங்க. இந்த பெயர் காரணம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, எதுவுமே காரணம் இல்லாமல் வைக்கல. வெந்த அயம், அயம் அப்படின்னாலும் இரும்பு சத்து. நான் ஏற்கனவே சொன்னேன்,
ஓ, முடி பிரச்சனைக்கு அயன் சத்து, அயன் அயன் குறைபாடு தான் காரணம்.
அயன் கண்டென்ட் தான் தேவை அப்படின்னு நம்ம முதல்ல சொன்னோம். அப்போ வெந்த அயம் அப்படிங்கிறது அயச்சத்து, அயம்ங்கிறது இரும்பு இல்லைங்களா. வெந்த அப்படின்னா ஹீட்டு, ஆல்ரெடி ஹீட்டானதை இரும்பு, அதாவது இரும்பை வந்து அப்படியே நம்ம பயன்படுத்த முடியாது இல்லைங்க.
ம், ஆமா, சுற்றும்.
நம்ம ஹீட்டை வந்து இந்த இரும்பை வந்து எப்படி நம்ம பயன்படுத்த முடியும்? இன்னைக்கு சித்த வை வைத்தியத்தில் அயச்செந்தூரம்னு சொல்கிறாங்க. அயச்செந்தூரம்னா இரும்பு சத்து உள்ள ஒரு செந்தூரம் மருந்து இல்லைங்களா. அன்னபேதி செந்தூரம், அயச்செந்தூரம் அப்படின்லாம் நிறைய சொல்கிறாங்க. அயம்னால இரும்பு சத்து உள்ள மருந்துகள், அதை வந்து எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறது அந்த வைத்திய முறையில் நம்ம பின்னாடி பார்க்கலாம். வெந்தயம் அப்படின்னாலே வெந்த அயம், அதாவது சமைத்த இரும்பு அப்படின்னு அர்த்தம்.
ம்
சாதம் வெந்துருச்சான்னு பார்க்குறோம். அப்போ வெந்த அப்படின்னா என்னன்னா சமைத்த, சமைத்தனா பக்குவமான அரிசியை வந்து பக்குவமாச்சுன்னா அரிசி சோறு இல்லைங்களா. அது மாதிரி அயம் வந்து வெந்தது, பக்குவப்பட்ட ஒரு இரும்பு சத்து உள்ள ஒரு ம மூலிகை தான் வந்து வெந்தயம். அதை நம்ம வந்து பேஸ்ட் மாதிரி தலையில் அப்ளை பண்ணிட்டு பயன்படுத்தலாம். இல்லை அப்படின்னா எண்ணெயில் காய்ச்சி அதை பயன்படுத்தலாம். நாங்களாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா அதை வந்து அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சி ஒன்று நொர நொரன்னு அரைச்சி அதை காய்ச்சி பயன்படுத்துகிறோம். இந்த மாதிரி பல ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு முறையை ஃபாலோ பண்ணுறாங்க. நீங்கள் சொன்னது வந்து நைட்டே ஊற வச்சு அதை வந்து அடுத்த நாளுக்கு பயன்படுத்துகிறாங்க. அந்த தண்ணியை கூட குடிச்சிருவாங்க இல்லைங்களா.
ம்
அதுவும் ரொம்ப நல்லது தான். அப்போ எது எப்படி இருந்தாலும் சரி, நான் சொன்னேன் இல்லைங்களா, வெளியில் தடவுறதோடு சேர்த்து உள்ளுக்குள்ளே எந்த அளவுக்கு அவங்க இன்டாக்ட் எடுத்துக்கிறாங்களோ அதில் வந்து அவங்களுக்கு கம்பல்சரியாக ரிசல்ட் நல்லா கிடைக்குங்க.
மிக சிறப்பு, நன்றி சார்.
வணக்கங்க.